உங்களையெல்லாம் என்ன கேவலப்படுத்தி இருக்கான்னுக்கு அவனுக்கு தோழர் ஐயனார் இங்கே உட்காந்து போய் மொத்தலேயே பேசிட்டு உட்காந்துருக்காரு அவரும் நானும் தான் பைத்தியக்கார தரமாக பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த டிவிக்கெல்லாம் போவோம் என்ன பார்த்தோன்னே சொல்லுவாங்க இவனுக்கு வேறு பேச்சே வராது அதெல்லாம் பேச்சிக்கிட்டு இருப்பான்னு வச்சுருக்கிறாங்களே இவிஎம் மிஷின் ஓட்டிங் மிஷின் ஒன்று அது பெரிய ஒரு செல்ஃபோன் தான் சார் அது அதில்ங்கிற சிம் கார்டை எடுத்துகிட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டால் அதில்ங்கிறதான் சார் வரும் அவ்வளோதான் சார் அது அப்படின்னா அப்படின்னா என்னடா அர்த்த உடனே நீ என்ன ஓட்டு போட்டா என்ன நீ யாருக்கு போட்டா என்ன அமித்ஷா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும் அந்த மோடி சொல்றாரு நானூறு இடத்தில் ஜெயித்து விட்டேன் அரசியலிலே ஒரு முக்கியமான தலைவராக விளங்குகின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்னுடைய அன்பு சகோதரர் தோல் திரிமா அவர்களே இந்த இடத்துக்கு என்னை அழைத்து சிறப்பு செய்திரு அதற்காக உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேடையில் பல சான்றோர்கள் அமைந்திருக்கிறார்கள் அரங்கத்திலேயே பல பெரியவர்கள் நீங்கள் இருக்கீங்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்தாள் தான் வணக்கங்க இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இது வந்து தோழர் ஐயநாதன் இங்கே போய் முதல்ல பேசிட்டு உட்காந்துருக்காரு அவரும் நானும் தான் பைத்தியக்காரத்தரமாக பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த டிவிக்கு போவோம் போய் உக்காந்த உடனே ஆ ஒன்ட்டாரியா ஏன்னா ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு போவார் இதே வேலையா போச்சு இவருக்கு இப்படி தான் நான் எங்களை சேனவாஸ்காருக்கெல்லாம் தெரியும் அவர் நான் எல்லாம் ஒன்னாக்கா உக்காந்துருப்போம் என்னை பார்த்த உடனே சொல்லுவாங்க இவனுக்கு வேற பேச்சா வராது அதெல்லாம் பேச்சுக்கிட்டு இருப்பான்னு நானும் ஐயனாலு சாரும் ஒரு தடவை பேசிக்கிட்டேன் என்னங்க நாம் ரெண்டு பேரும் தான் அங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா இப்படி ஒரு பெரிய ஃப்ராடி நடந்துக்கிட்டே இருக்குது இது கேப்பார் இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறேன் திடீர்னு பார்க்குறேன் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அன்னைக்கே என்னை கூப்பிட்டாங்க தலைவர் அவர்கள் சொல்றாரு நீ வரணும்னு சொல்றாரு அப்படின்னாங்க அன்னைக்கு என்னுடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது இங்கே பக்கத்துலேயே தான் அது நடந்தது அதனால அன்னைக்கு வர முடியல இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் நான் ஒரு கல்லூரியில ஒரு நான் ஒரு தொழிலில் நான் ஒரு டாக்டர் வைத்தியமன்ற டாக்டர் ஊசி போடுற டாக்டர் பிஹெச்டி டாக்டர் இல்லை எல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்குற டாக்டர் ஒரு கல்லூரியில வேலை பார்க்குற பொறியியல் கல்லூரியில டாக்டரா இருக்கிறேன் அந்த பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் பல விஷயங்கள் செய்கிறாங்க உதாரணத்துக்கு சொன்ன என்னுடைய மாணவர்கள் உப்பும் ஊதுனாக்கா சக்கரை வியாதி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற இயந்திரங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க அவங்களுக்கு நான் தலைவராக இருக்கேன் அப்போ தான் நான் கேட்டேன் ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியுமே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்ன நாள்தான் பண்ண முடியும்னாங்க தான் ஒரு பையன் சொன்னான் சார் வச்சிருக்கிறாங்களே மிஷின் ஓட்டிங் மிஷின் ஒன்று அது பெரிய ஒரு செல்ஃபோன் தான் சார் அது அதில்ங்குற சிம் கார்டை எடுத்துகிட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டால் அதில் தான் சார் வரும் அவ்வளோ தான் சார் அது அப்படின்னா அப்படின்னா என்னடா அர்த்தம் என்ன நீ என்ன ஓட்டு போட்டா என்ன நீ யாருக்கு போட்டா என்ன அமித்ஷா சிம் கார்டை மாற்றி மாற்றாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும் அந்த தைக்கிறது அந்த தெனாவுட்டில் தானே மோடி சொல்கிறாரு நானூறு இடத்தில் ஜெயித்து விட்டேன் பார்லிமெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாருங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்கிறாரு வேறு நானூறு இடத்துல நான் ஜெயிச்சிட்டேன் ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி அதை செட் பண்ணு எலெக்ஷன் கமிஷனுக்கு உத்தரவு போட்டார் ரெடியாயிடுச்சு நீங்களும் நானும் அன்றைக்கி ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழாக்கு போகிற மாதிரி போயிட்டு வர போகிறோம் நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது ஒரு மரியாதை கிடையாது சீர்ந்ததுக்கு ஆள் கிடையாது அது எங்கேயோ குப்பையில் போய் சேர்ந்துடும் அவங்க ஓட்டு தான் ஏற்கனவே ஷானவாசம் சாரை பேசும்போது சொன்னாங்க நீங்கள் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்கள் வேடிக்கை பார்க்கணுன்னா டிவிலெலாம் போய் உக்காந்துருப்பேன் எட்டு மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் என்னைக்கு பத்து மணி வரலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி பெற்று வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும் எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எங்க மாதிரி ஆளுகளும் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு பத்து மணிக்கு எதிர்பாராத திருப்பம் பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது பதினோரு மணிக்கு சமமாகி விட்டது இரண்டு கட்சிகளும் சமவாகி போய் பன்னெண்டு மணிக்கு முந்துகிறார்கள் நாலு மணிக்கு பாஜக வெற்றி முடிஞ்சு போச்சு இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள் நீங்க பாருங்க சிரிச்சுட்டு போயிடாதீங்க கை தட்டிட்டு போயிடாதீங்க ஈரோடு எலெக்ஷன்ல ஒன்பதரைல இருந்து பத்தரை மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல நான் ஒரு டிவியில உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் என்னையா நடக்குது ஒரு மணி நேரமா முன்னிலை நிலவரமே வர என்னான்னு கேட்டுட்டு இருக்கும் போது அங்கே இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க கலெக்டர் ஓடி ஆடுறாரு உள்ள எல்லாம் நேர்மையாக தான் நடக்குது முடியாது நாங்கள் உள்ள போவோம் ஓட்டு ஆயிடுற இடத்துக்கு நாங்கள் போவோம்ன்றாங்க உடனே ஒரு போலீஸ் இங்கே ஒன்றுமே தப்புன்னு நடக்கலை கேட்கிறாரு பார்த்தாங்க எலெக்ஷன் ஆணைய ஆணைய அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க ஓ இதுக்கு மேலே போனால் உதவி விடுவோம் வேற வழி இல்லை ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான இடத்தை எண்ணிக்க ஆரம்பிச்சாங்க உடனே எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளர் பதினொன்றரை மணிக்கு நான் தோற்று விட்டேன் இங்கே ஜனநாயக தோற்று விட்டு தெரிஞ்சு போச்சு ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான எண்ண போறாங்க நம்ம ஜெயிக்க போறது இல்லை விளைவு என்னாச்சு எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல பாஜக கூட்டணி தோத்துச்சு அங்க அதுதான் உண்மையான நிலை அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிப்போம் எந்த தைரியத்தில் நீங்க சொல்றீங்க உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில் வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான் நீ என்ன தைரியமும் திமுறும் இருந்தால் ஒரு துபாயில் போய் ஒரு ராமர் கோயிலில் போய் சுண்டல் விற்றுக்கிட்டு இருப்பேன் என்ன ராமன் தான் எனக்கு ஒரு முக்கியம் பொட்டாட்டியை காப்பாற்றுறது வக்கில் ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிட்டு இருக்கிற காலமெல்லாம் சீதையை சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ உனக்கு இஷ்டி விபீஷணோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா இங்கே இருக்கிற பெண்கள் யோசிக்கணும் உங்களை எல்லாம் என்ன கேவலப்படுத்தியிருக்கானுங்க அவனுக்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த திரௌபதி முர்முங்கிறவங்கள வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளோ அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி அடிக்கிது எந்த தைரியத்தில் நடிக்கிது நீ என்னையா ஓட்டுப்படுறது நான் என்ன ஜெயிக்கிறது நான் ஜெயிச்சிட்டேன் எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்கு நான் சொல்ற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாத்தினா போதும் உங்க போனை எடுங்க ஒரு பட்லாம் தின்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும் அது அந்த உங்க போனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டா உங்க போன் உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு அவ்வளவுதான் அந்த எலெக்ஷனு அவ்வளவுதான் எலெக்ஷன் ஆக ஒரு வகையில் நானும் ஐயனாத சாரும் தனியா கஷ்டப்பட்டு போராடி ஏழுக்கும் கிட்டதுக்கும் ஆளாகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலே போறது மாத்திரம் இல்லாம ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியல நான் நேரடியாக ஈடுபட கூட ஒரு அரசியல் பெண்ணுடைய குடும்பத்தை சேர்ந்தவனுங்கிற முறையில் எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம் யார் யாரோ போராடி பெற்ற வாதாடி பெற்ற உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டு இருக்கிறதே அதை கூட தெரியாமல் இருந்த மக்கள் அறியாமையில் இருக்கிறார்களே பாரதி அழகாக சொன்னான் கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இதுவென்ற அறிவும் இல்லார் கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்லை அது கூட அவனுக்கு கவலை இல்லை அது ஏன்டா நமக்கு கிடைக்கலன்ற புத்தி கூட இவனுக்கு இல்லை இந்த பாதை இந்த நிலை கட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுத்து இல்லையே அதனால் எல்லாம் ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள் தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள் அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது அதற்கான துவக்க விழாவாக எழுச்சி விழாவாக அதற்கான போராட்டத்துக்கான ஆரம்பமான நிலா விழாவாக இந்த விழா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஒரு வயதானம் என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருப்பதை செய்தால் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுக்கு இதாக இருக்கும் நன்றி வணக்கம்